ஹரே கிருஷ்ணா. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பலவிதமான செயல்களில் வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த செயல்கள் சில நேரம் நம்ம தெரிந்து செய்கிறோம், சில நேரங்களில் தெரியாமல் செய்கிறோம். சில செயல்கள் நல்ல செயல்களாகிடுது, சில செயல்கள் கெட்ட செயல்களாக மாறிடுது. இதில் நல்ல செயல்களுடைய ரிசல்ட் நமக்கு வந்து வருதோ இல்லையோ, ஆனால் கெட்ட செயல்களுடைய ஒரு ரிசல்ட் நமக்கு எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பயமும் எப்போதும் எல்லார்கிட்டேயுமே இருக்குது. அதுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது ராமாயணத்துலேருந்து ஒரு சின்ன உதாரணத்தோடு நம்ம வந்து பார்க்க போகிறோம். தசரதர் ஒரு முறை காட்டுக்கு வந்து வேட்டையாட வந்து போனார். அப்படி வேட்டையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் தசரதர் தூரத்தில் அவருக்கு வந்துட்டு ஒரு ஆற்றங்கரை வந்து ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றுல வந்து ஒரு யானை தண்ணி குடிக்கிற மாதிரியான ஒரு சத்தம் வந்து கேட்குது. அப்போது தசரதர் என்ன நினைக்கிறாரு, அவருக்கு வந்துட்டு சப்தவேதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்தி, ஒரு திறமை உண்டு. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வந்து சத்தத்தை கேட்டே வந்து எந்த திசையிலேருந்து சத்தம் வருதோ அந்த சத்தத்தை கேட்டே வந்து அவர்னால் வந்து என்ன பண்ண முடியும்னா பானத்தை வந்து விட முடியும். அந்த அந்த சத்தத்தை கேட்டே அது என்ன விலங்கு, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து அவரால் வந்துட்டு அந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் தசரதர் வந்து என்ன பண்ணார், அது யானை அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணார், ஒரு அம்பு விட்டார். ஆனால் அந்த நேரத்தில் அது வந்து யானையாக இல்லை. என்னாச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு இளைஞர் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய தாய் தந்தையரை வந்து தூக்கிட்டு தீர்த்த யாத்திரையாக வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த தாய் தந்தையர்களுக்கு தாகத்திற்காக தண்ணீர் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணார், ஒரு சின்ன குடத்தில் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த குடத்துல வந்து தண்ணி எடுக்கிற சவுண்டு வந்து எப்படி கேட்டிருக்கு அவருக்கு, யானை தண்ணி குடிக்கிற மாதிரியான ஒரு சத்தம் அவருக்கு கேட்டதுனால அவர் யானை நினச்சி அடிச்சிட்டாரு. ஸோ இப்போ அந்த அம்பு வந்து அந்த இளைஞர் மேலே வந்து அடித்து என்னாச்சு, அந்த இளைஞர் இப்போ வந்து உயிருக்காக வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு. தசரதர் யானை அப்படின்னு நினச்சிட்டு அங்கே வர்றாரு. ஆனால் அவர் அந்த அம்பு பட்ட அந்த சத்தத்தில் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அவர் கத்துன உடனே, ஆஹா இது யாரோ வந்து ஒரு மனிதனை நம்ம அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தசரதர் ரொம்ப பயந்து போய் வர்றாரு. வந்து பார்த்தா அந்த இளைஞர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த இளைஞர் சொன்னார், இப்படி வயசான என்னுடைய வயசான அப்பா அம்மாவை நான் வந்து தீர்த்த யாத்திரைக்காக நான் கொண்டு போய்கிட்டு இருக்கிறேன். இப்படி பாதி வழியில் நீங்கள் வந்து என்னை அடிச்சிட்டிங்க, இப்போ நான் இறந்துட்டேன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு இனிமேல் யார் இருப்பா, கண்ணு தெரியாதவங்க, அவங்களுக்கு என்னைய தவிர இப்போ யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்ணுறான், ரொம்ப வேதனையில் அவன் வந்து இறந்துடுறான். ஸோ அதுக்கப்புறமா இந்த வேதனை தாங்காமல் தசரதரும் அந்த பெற்றோர்களுக்கு கண்ணு வேற தெரியாது இல்லையா, அவங்கள எப்படி வந்து விட்டுட்டு போக முடியும், தண்ணிக்காக வேறு காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அவர் வந்து அந்த பெற்றோர்கிட்ட போகிறாரு. போன உடனே அவங்களுக்கும் வந்து பயம் இருக்குது. ஏன்னா அந்த பையன் வந்து அம்மா அப்பான்னு சத்தமாக கத்திட்டு அவன் வந்துட்டு இறந்துட்டான் இல்லையா, பையனுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு பயத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போது தசரதர் தண்ணி கொடுக்குறாரு. யாருப்பா நீ, என் பையன் எங்கே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்கும்போது தசரதர் உண்மையை மறைக்காமல் வந்து சொல்லிடுறாரு. எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல, உங்கள் பையனை நான் தான் வந்து பானத்தால் அடிச்சிட்டேன், நான் வந்து தப்பாக நான் அது யானைன்னு நினச்சி நான் வந்து பானத்தை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெற்றோர்களுக்கு பயங்கரமான ஒரு துக்கம். எங்களுக்குன்னு இருந்த ஒரே ஆதரவு எங்கள் பையன்தான், அவனையும் நீ வந்து கொன்னுட்டியே, நாங்கள் எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு துக்கம். அந்த துக்கத்தில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தசரதனை சபிச்சிடுறாங்க. எப்படி இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பிள்ளைகளை வந்து இழந்து தவிக்கிறோமோ அதே மாதிரி நீ என்ன பண்ணுவ, உன்னுடைய பிள்ளையை வந்து பிரிஞ்சு நீ அதனாலேயே அந்த பிரிவு துயர்னாலேயே நீ மரணம் அடைவ அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சபிச்சுட்டு அவங்களும் வந்துட்டு மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஸோ தசரதர் ஏன் ராமரை விட்டு பிரிந்திருந்தார் அப்படின்றதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இதுதான். ஸோ இவங்க கொடுத்த அந்த சாபம் தான். ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தசரதர் இந்த பிறவிலேயே செய்த அந்த ஒரு வினையின் காரணமாக அவருக்கு அதோடைய ஒரு பலன் இந்த பிறவிலேயே கிடச்சது. மகாபாரதத்தில் இன்னொரு ஒரு சின்ன கதை இருக்குது. அதாவது குருக்ஷேத்திர யுத்தமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கௌரவர்கள் எல்லாருமே வந்து இறந்துடுறாங்க. அப்போது திருதராஷ்டருக்கு அது மிகப்பெரிய ஒரு துக்கம். அந்த துக்கம் தாங்காமல் திருதராஷ்டர் வந்து என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணர்கிட்ட வந்து போய் கேட்குறாரு, ஏன் எனக்கு என்னுடைய 100 பசங்களுமே இறந்து போயிட்டாங்க, இதுக்கு என்ன காரணம், நான் அப்படி என்ன வந்து ஒரு பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி திருதராஷ்டர் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்குறாரு. அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, இந்த பிறவியில் நீ அதுக்கான ஒரு பாவத்தை பண்ணலை, 50 பிறவிகளுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு வேடனாக இருந்த. அப்போது என்ன பண்ண, ஒரு கூட்டில் ஒரு பறவை, தாய் பறவை, அந்த தந்தை பறவை இரண்டுமே இருந்து அதுங்களுக்கு வந்துட்டு 100 குஞ்சுகள் இருந்தது. நீ என்ன பண்ணனா, அந்த தந்தை பறவையை வந்து நீ என்ன பண்ண, நீ கண்ணை குருடாக்குன. அதுக்கப்புறமா அந்த 100 குஞ்சுகளையுமே நீ வந்து கொன்று, அதாவது தீயிட்டு கொளுத்தி கொன்னுட்ட. அதனால் அதே மாதிரியான ஒரு நிலை உனக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அந்த தாய்ப்பறவையானது சாபமிட்டது. நீ எப்படி என்னுடைய கணவனுடைய கண்ணை குருடாக்குனீங்க, அதே மாதிரி உன்னுடைய கண்ணும் குருடாக்கப்படும், உன்னுடைய 100 குழந்தைகளும் வந்து இறப்பாங்க அப்படின்னு சொல்லி, நீ வாழும்போதே வந்து இறப்பாங்க அப்படின்னு வந்து அந்த தாய்ப்பறவையானது சாபமிட்டது. ஸோ அந்த சாபத்தினால தான் இப்போ என்னாச்சு, உனக்கு கண் குருடா நீ வந்து பிறந்த.
அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய 100 குழந்தைகளுக்கும் 100 குழந்தைகளும் இறந்தாங்க, நீ இருக்கும்போதே உன்னுடைய 100 குழந்தைகளும் இறந்தாங்க. ஸோ இப்போ திருதராஷ்டர் பண்ண தப்பு எப்போ? 50 பிறவிகளுக்கு முன்னாடி. அந்த 50 பிறவிகளுக்கு முன்னாடி செய்த அந்த ஒரு கர்ம வினையானது இப்போ வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த கர்ம வினையானது சிலது உடனடியாக கிடைக்கலாம், சிலது கால தாமதமாகி கிடைக்கலாம். ஆனால் எப்படியோ அது நமக்கு வந்து கிடைச்சி தான் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தோட எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ பலவிதமான செடிகள் இருக்குது. இந்த செடிகளில் சில செடிகளுடைய விதைகளை போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த விதைகள் என்னது உடனடியாக வந்து முளைச்சி அது வந்து அறுவடைக்கு தயாராகுது. உதாரணத்துக்கு வந்துட்டு கொத்தமல்லி போடலாம், இல்லை ஒரு கீரை போடலாம். அந்த மாதிரியான விதைகள்லாம் போட்டோம்னா என்னாகும், உடனடியாக வளர்ந்து ஒரு வாரத்திலேயே வந்து என்ன செய்யலாம், கீரையெல்லாம் நம்ம வந்து அறுத்து நம்ம வந்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் சில செடிகள் இருக்குது, அது வளர்கிறதுக்கு பல மாதங்களாகும், அறுவடை செய்வதற்கு பல மாதங்களாகும். இன்னும் சில மரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன ஆகும், அது வந்து விதைகளை போட்டால் அது வளர்கிறதுக்கு பல வருடங்களே ஆகும். அது வளர்ந்து அது பழங்களை கொடுக்கறதுக்கு வருடங்களே ஆகும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய கர்ம வினைகள் சிலது என்ன ஆகலாம், அது உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம், சிலது சில வருடங்களில் கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம், சிலது சில பிறவிகள் கூட ஆகலாம். ஆனால் எப்படியோ நம்மளுடைய கர்ம வினை நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும். அது எதுவாக இருந்தாலும், அது வந்து நல்வினையோ இல்லை தீவினையோ, இந்த ரெண்டுமே வந்து நம்ம செய்ததுனால தான் நமக்கு வந்திருக்கே தவிர இதில் வேறு யாருமே வந்து காரணம் கிடையாது. அதனால தான் தமிழில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறத்தரவாரா அப்படின்னா நம்ம செய்திருக்கக்கூடிய நன்மை தீமைகள் தான் வந்து என்ன ஆகுது, அது நம்மளை வந்து பிற்காலத்தில் வந்து சேருது அப்படிங்கிறத நாம் வந்து இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஒரு உதாரணத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் பகவான் வந்து இந்த உலகத்தில் வந்து தோன்றும் போது அவர் கூட வந்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து ஏற்றுக்கிறார். அவரும் வந்து அந்த கர்ம வினைக்கு உட்படுற மாதிரி அவர் வந்து நடந்துக்கிறாரே தவிர பகவானுக்கு இதில் வந்து கர்ம வினைக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ராமாயணத்தில் தசரதருடைய அந்த உதாரணம் பார்த்தோம். அப்போது ராமர் தன்னுடைய தந்தையை பிரிந்திருக்கணுங்கிறது அப்போ அவருக்கும் அதோடைய ஒரு கர்மாவாக வந்து மாறிடுதே, அப்போ ராமரும் வந்து கர்ம வினைக்கு உட்பட்டவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரலாம். ஆனால் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கர்ம வினைக்கு உட்பட்டவர் இல்லை. ஆனாலும் பகவான் வந்து என்ன நமக்கு உதாரணம் காட்டுறாரு அப்படின்னு சொன்னால், இந்த பௌதிக உலகத்துக்குள்ளே யார் வந்தாலும் என்ன ஆகணும், அந்த கர்ம வினையுடைய அந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்தை தன்னுடைய வாழ்க்கை மூலமாக பகவான் வந்து எடுத்து காமிக்கிறார். ஏன்னா அந்த கர்ம வினையினுடைய ஒரு விதிகள் அப்படிங்கிறது யாரால் விதிக்கப்பட்டது? அது பகவானால் தான் விதிக்கப்பட்டது. அப்போ பகவான் தானே வந்து ஒரு விதியை விதிச்சுட்டு அந்த விதியை அவரே வந்து மீறினார் அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு இருக்கிற மாதிரி அவர் வந்து நடிக்கிறாரே தவிர அவர் கர்ம வினைக்கு உட்பட்டவர் இல்லை. ஆனால் நாம் எல்லாருமே கர்ம வினைக்கு உட்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு செயல்களை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரியான ஒரு மனநிலையில் ஒரு அறிவோடு நம்ம வந்து செயல்படணும். அந்த செயல்னால் நாளைக்கு எனக்கு என்ன ஒரு விளைவு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து வந்து அந்த ஒரு செயலை செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னால் பின்னாடி அந்த செயலினுடைய ஒரு விளைவை நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. நமக்கு வந்துட்டு இந்த ஒரு பிறவி தான், இன்னொரு பிறவிலாம் கிடையாது. அதனால் இந்த பிறவிலேயே நம்ம வந்துட்டு என்ன வேணால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பிறவியில் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம், முற்பிறவியில் நான் செஞ்சது தான் அப்படின்னு அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் இன்னொரு ஒரு பிறவிலையும் நான் பிறந்து கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும். பகவானுக்கு பக்தி செய்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த கர்ம வினைகள் எல்லாத்தையும் கடந்து நம்ம பிறப்பற்ற ஒரு நிலையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா.